நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றில் நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. இதில் வந்து உதயநிதியை எல்லாருமே என்னமோ மிகப்பெரிய போராட்ட தலைவர் மாதிரியும் மிகப்பெரிய கொள்கைகளை மக்களுக்கு சொன்ன தலைவர் மாதிரியும் அவர் தமிழகத்தின் எதிர்காலமே அவர் தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பிச்சை எடுக்கல, பதவி பிச்சை, அதுக்காக நீ இப்படி இந்த அளவுக்குமா தரந்தாழ்ந்து போவீங்க? அடுத்த மனிதரை, ஒரு தனி மனித புகழ்ச்சி வந்து எந்த ஒரு சமுதாயத்துக்கும் நல்லதல்ல. தனி மனிதன் வந்து எந்த காலத்திலையும் மாறக்கூடியவன். அதனால் தனி மனித புகழ்ச்சியை நம்ம நாம் தமிழர் கட்சியில் வந்து அறவே ஆகாதுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம மேடைகள்லேயே அதை பின்பற்றிட்டு வர்றோம். வாழ்க ஒழிக கோஷம் கிடையாது, பொன்னாடை போத்துறது கிடையாது, பாராட்டு பத்திரம் வாசிக்கிறது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு பேசுறதுக்கு நிறைய கொள்கைகள் இருக்குது. பதவி ஏற்கும் போது நீங்கள் உதயநிதியை தமிழ்நாட்டின் எதிர்காலம்ங்கிறீங்களே, எதை வச்சு எதிர்காலம்னு சொல்கிறீங்க? அவர் அறிவித்த அல்லது அவர் செயல்படுத்திய நல்ல விஷயங்கள் என்ன? ஒன்றே ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். கருணாநிதியின் பேரன் ஸ்டாலினோட மகன்கிறத தவிர அவருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அடையாளம் என்ன? ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? அடுத்து நீ இன்பநிதி வரைக்கும் போவீங்க போல இருக்குது. அது முதல்ல போயிட்டீங்க. இன்பநிதியோட ஆட்சியில் நான் வாழ்ந்துட்டு சாகணுங்கிற அளவுக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அடிமை மனநிலையில மேலான அடிமைகள் யாருன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மக்கள் தான். இது சொல்கிறதுக்கே எனக்கு நான் கூசுது. ஏன்னா இவங்க போதிச்சது தான் பகுத்தறிவு, சுயமரியாதை, உரிமை. எத்தனை விஷயம் பேசியிருக்காங்க. சுயமரியாதை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கே இருக்குது? இல்லை, எப்போ இருந்துச்சு, இப்போ இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே பேச்சுவாக்கில், எல்லாமே வாயில் பேசுறது மட்டும்தான். மேலே ஒருத்தர் வடை சுடுறாருன்னா இவர் அதை விட இங்கே வடை சுட்டுருக்குறாங்க. நான் சர்வாதிகாரி ஆயிடுவேன், போதைப் பொருளுக்கு எதிராக, போதைப் பொருள்னு காதில் கேட்டாலே எனக்கு சரியான கோபம் வந்துடும், எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணி போடுவேன். தமிழகமே போதையில் மிதந்துட்டு கிடக்குது. கள்ளச்சாராய சாவு நடந்திருக்குது. அதை பற்றி எந்த திமுக காரராக பேசியிருக்காரா? முட்டு கொடுக்கறது மட்டும்தான் வேலையாக இருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஒருத்தர் சொல்கிறாரு, ஸ்டாலினுக்கு வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறதே தெரியாது, அவருக்கு அந்த விஷயமே தெரியாதுன்னு சொல்கிறாரு. இதுக்கு முதல்ல ஒரு ஆட்சி இருந்துச்சு. அந்த ஆட்சியில் இந்த தூத்துக்குடியில் போராட்டம் மக்கள் 13 பேர்த்த சுட்டு கொன்னப்ப அவர் வந்து சொன்னார். என்ன சொன்னார்? நான் தொலைக்காட்சி பார்த்து இந்த நிகழ்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டேன்னு. தமிழ்நாட்டை யார் ஆண்டுட்டு இருக்கா?
தமிழ்நாடுங்கிறது ஒரு நாடா இல்லை முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையா? அவரோட வேலைகள் என்ன? நிருபர்கள்கிட்ட போய் நீங்கள் பேசியிருக்கீங்களா? நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்களா? எதுவுமே இல்லை. மக்கள் பிரச்சனை எதுக்கு வந்து நின்றுருக்கிறீங்க? பரந்தூரில் விமான நிலையம் கட்டக்கூடாதுன்னு நாங்கள் மக்கள் எல்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ புதுசாக ஒசூரில் ஒரு விமான நிலையம் கட்டுவேன்னு பேசிட்டு இருக்கிறீங்க. இதை விட கேவலமான மனநிலை ஏதாவது இருக்க முடியுமா? மக்களுக்கு தேவையானதை செய்யறதுக்கு தான் மக்கள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்து முதலமைச்சராக்கியிருக்காங்க. மக்களை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் கமிஷனில் மட்டும் குறியாக இருந்து நீங்கள் வேலை செய்யறதுக்கு பேர் இது மக்கள் ஆட்சியே கிடையாது. நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிற காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க நம்பிக்கிட்டு இருக்கிற மக்கள் ஒரு நாளைக்கு திரும்பி நிற்பாங்க. அந்த நேரத்தை உங்களால் எதிர்கொள்ளவே முடியாது. மக்கள் திரும்பி நிற்கும்போது எதுவுமே புரியாமல் எதுவுமே தெரியாமல் ஆட்சியில் என்ன நினச்சிட்டு நீங்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அமைச்சர்கள் இருக்காங்க, முதலமைச்சர் இருக்காரு, அவருக்கு கீழே எல்லாம் எத்தனை இலாக்காக்கள் இருக்குது, அத்தனை இலாக்காக்கள் எல்லாம் சரியாயிருச்சா? மக்கள் வந்து நிம்மதியாக வாழ்கிறதுக்காகத்தான் உங்களை வந்து முதலமைச்சராக பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சுருக்காங்க. மக்களை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறதுக்கு, உங்களுக்கு சொத்து சேர்த்துக்கிறதுக்கும், மக்கள் பணத்தை வரி பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்குமே குறியாக நீங்கள் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதுதான் உங்களோட திராவிட கொள்கைகளா? இதைத்தான் ராமசாமி சொல்லிட்டு போனாரா? அல்லது அண்ணா இதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரா? எதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு? மக்கள் வந்து அடிமைத்தனத்தில் இருக்காங்க, அந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்களை மீட்கணுங்கிறதுக்காகத்தான் திராவிட இயக்கம்னு சொல்லி போட்டு ஆரம்பித்து அதுலேருந்து நீங்கள் வந்து கட்சியாக மாறினீங்க. திராவிட இயக்கத்திலே ஏகப்பட்ட அடிமைத்தனம் இருக்குது. இப்பவும் திராவிட இயக்கத்தில் அடிமைத்தனம் மேலோங்கி நிற்கிது. அப்போ இதை எதுவுமே நீங்கள் கண்டுக்காம மக்களை பற்றி கொஞ்சம் கூட ஒரு எல்லளவுமே மக்களை பற்றின சிந்தனை இல்லாமல் இலவசங்களும் மானியங்களும் கொடுத்து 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 எல்லாத்தையும் கடன்காரனாக்கிட்டு நீங்கள் கோடீஸ்வரராக இருக்கீங்க. ஏன் இந்த மனநிலை உங்களுக்கு? சம்பாரிச்ச வரைக்கும் பத்தாதா? இல்லை மக்கள் இப்போ ஒன்றும் இல்லை, யாரை கேட்டு நீங்கள் 9 லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கி வச்சுருக்கீங்க? மக்கள் மேலே தான் அதெல்லாம் வந்து விடியுது. இப்போ அந்த மக்களை எல்லாத்தையும் உங்களை நம்பி வாக்கு போட்டு பணத்தை வாங்கிட்டோ வாங்காமையோ உங்களை நம்பி வாக்கு போட்டாங்கல்ல, அந்த வாக்கு போட்டு உங்களை முதலமைச்சராக ஆக்கின பாவத்துக்கு தமிழ்நாட்டு மக்களை இந்த அளவுக்கு சீரழிக்க சொல்லி உங்கள் மனநிலை எப்படி சொல்லுது? இது என்ன மனநிலை? இந்த மனநிலையோடவே நீங்கள் தொடர்ந்து போய்கிட்டு இருந்தால் மக்களோட கோபம் மேலுக்கு மேலே அதிகமாயிட்டே தான் போகும்.
இப்போ உதயநிதி வர்றாரு, அவர் வந்து என்ன சொல்கிறாரு? கள்ளச்சாராய சாவுக்கு போய் அழுகிறார். இதே தேர்தல் பரப்புரையில் ஒருத்தங்க டாஸ்மாக மூடுறேன்னு சொன்னீங்களே, எப்போ மூடுவீங்கன்னு கேட்டதுக்கு, நாங்கள் 2016 டாஸ்மாக் மூடுவோன்னு சொன்னப்போ ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சியா, அதனால் டாஸ்மாக்கில் மூட முடியாதுன்னு பகிரங்கமாக சொல்கிறாரு. வீட்டில் இருக்கிற நகைகளெல்லாம் கொண்டு போய் கூட்டுறவு சங்கத்தை நகைகளை பூரா கொண்டு போய் அடமானம் வைங்க, எங்கள் ஆட்சி வந்தோடனே நாங்கள் அடமானம் நகைகளை பூரா தள்ளுபடி பண்ணிடுவோம் பணத்தை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இதெல்லாம் தான் மக்களை நல்வழிப்படுத்துகிற விஷயங்களா? மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு எத்தனையோ விடயங்கள் இருக்குது. மக்களோட நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் மனசில், நீங்கள் உங்கள் வீட்டில் படுத்தா எப்படி நிம்மதியாக தூங்க முடியுதா? முதலமைச்சரே சொல்கிறாரு, என்னால் ராத்திரி படுத்தா தூங்க முடியலன்னு. அந்த அளவுக்கு தான் உங்கள் ஆட்சி இருக்குது. உங்களாலே தூங்க முடியலன்னா உங்களை நம்பி வாக்கு போட்ட மக்கள்லாம் தெருவில் நிற்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கலைன்னா மக்கள் நிம்மதியாக இருந்தால் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியுமே. மக்களை நீங்கள் நிம்மதியாக வச்சுக்கலைன்னா உங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது. உங்களுக்கு நிம்மதி இருக்காது, உங்களை நம்பி வாக்கு போட்ட மக்களும் நிம்மதியாக இல்லை. எதை நோக்கி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சி நடத்திட்டு போயிட்டு இருக்காங்க? நாங்கள் வந்தால் எல்லாம் பண்ணி போடுவேன், நீங்கள் எல்லாம் பண்ணிட்டீங்களா? 100 நாளில் உங்கள் பிரச்சனைகளை பூரா தீர்த்துருவேன், நீங்கள் ஒரு பிரச்சனை தீர்த்துருக்கீங்களா? இப்போ நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் அப்போ வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதியெல்லாம் ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கச்சத்தீவு மீட்போன்னு இன்னும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதை விட கொடுமை கேவலம் வேறு ஏதாவது இருக்க முடியுமா? ஆனால் பதவி ஏற்கும்போது உதயநிதி வாழ்க, தமிழகத்தின் எதிர்காலம், தமிழர்களோட எதிர்காலம் அவர் எப்படி ஆவார்? இந்த தமிழர்கள் போல பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? முதல்ல தமிழர்கள் எல்லாம் பார்த்தா இன்னும் ஏறி ஏறி மிளகாய் அரைச்சிட்டே நம்ம வாழ்க்கையை நம்ம ஓட்டிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அந்த காலமெல்லாம் மலை ஏறி போச்சு. இப்போ வந்து புதிய இளைஞர்கள், புதிய மாணவ மாணவிகள் எல்லாருமே தமிழ் தேசியம்னா என்னன்னு உணர்ந்துட்டு இருக்காங்க. தமிழ் தேசியத்துக்கு மேலே நீங்கள் வளரணும் அல்லது நீங்கள் நிலை நிற்கணும்னா உங்கள் திராவிடத்துக்கு கொள்கை வேணும். பாவம் அதுதான் உங்ககிட்ட இல்லையே. நாங்கள் கொள்கையை எடுத்து வச்சு வர்றோம். நல்ல சமூகத்தை உருவாக்கம் நாங்கள் பாடுபட்டு இருக்கிறோம். ஆனால் நல்ல சமூகத்துக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, நீங்கள் போய்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாமே பணம் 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 பணம்னு மக்களோட மனநிலை பூரா பணத்துக்கு அடிமையாக பண்ணி வச்சுருக்கீங்க. எல்லாம் நீங்கள் எத்தனையோ கோடி பணம் வச்சுருக்கீங்க, ஏன் உங்களுக்கு தூக்கம் இல்லை? நிம்மதியான வாழ்க்கையை வாழ வழி சொல்லாத நீங்கள் எப்படி நீங்கள் நல்ல ஆட்சி கொடுத்துட முடியும்? உங்களாலையும் நிம்மதியாக இருக்க முடியாது, மக்களையும் நீங்கள் நிம்மதியாக வச்சுக்கல. இப்போ இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா நாங்கள் அதுக்கு தான் முன்னேறி வந்துட்டு இருக்கோம். இனி வருங்கால தலைமுறை வந்து நிம்மதியாக வாழணும்னா தமிழ் தேசியம் மட்டுமே தீர்வாக இருக்குது. இந்த திராவிடம், இந்தியம் இது எல்லாமே மாயைகள், வெற்று கூச்சல்கள். நாங்கள் அனுபவிச்சது தான். நாங்கள் 2009க்கு முன்னாடி நாங்கள் திராவிடம்னா தமிழர்கள்லாம் திராவிடர்கள் நினச்சிட்டு இருந்த ஆட்கள் தான் நாங்களும். 2009க்கு அப்புறம் தான் திராவிடர்கள் வேறு தமிழர்கள் வேறு நீங்கள் தான் எங்களுக்கு உணர்த்துனீங்க.
உங்களை நம்பி உட்காந்துருந்த எங்களை கழுத்து அறுக்கும்போது நீ பார்த்துட்டு திரைப்படம் பார்த்துட்டு நாடகம் பார்த்துட்டு கூத்தடிச்சிட்டும் இருந்தீங்கல்ல, அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சுது திராவிடன்னா யாரு, தமிழன்னா யாருன்னு. என்னோட அக்கா தாங்க அங்கே கொன்று குவிக்கப்படும் போது எனக்கு இங்கே ரத்தம் கொதிச்சுது. நீங்கள் மானாட மயிலாடன்னு ஆடிட்டு இருந்தீங்க. அப்போ தெரியுதுல்ல திராவிடன்னா யாரு, தமிழன்னா யாருன்னு. திராவிடர்களை நம்பின பாவத்துக்கு தமிழர்கள் எல்லாம் அனுபவித்து முடிச்சிட்டோம். இனிமேல் தமிழர்கள் தமிழர்களாக எழுந்து வந்துட்டு இருக்கிற காலம் இது. திராவிடர்கள் பார்த்து சரியாக நடந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.